ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் என்ன செய்ய போகிறோன்னு பார்க்கலாங்க. பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். இன்றைக்கி நம்ம கிராமத்து ஸ்டைலில் வந்து பச்சை காராமணி வச்சு தண்ணி சாறு செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு போய் பார்க்கலாங்க. பாருங்க, ஒரு வாணலி வச்சு வாணலி காஞ்சது தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கிறேங்க. கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறது. கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. மதிய கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு வெங்காயம் ரொம்பலாம் வறுபட வேண்டியது இல்லைங்க. கண்ணாடி பதத்துக்கு வந்தாலே போதுங்க. இது கூட நம்ம வெட்டி வச்சுக்கிற பொடியாக வெட்டி வச்சுக்கிற தக்காளி ஒன்று சேர்த்துக்கிறேங்க. தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்திக்கிறேங்க. மஞ்சள் தூள் சேர்த்திட்டு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. திருப்பி பத்தலைன்னா அப்புறமா சேர்த்துக்கலாங்க. நம்ம உப்பும் மஞ்சள் தூள் இப்போவே போட்டோம்னா தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வருங்க வதக்கிறப்ப. அதனால் நான் இப்போவே உப்பு கொஞ்சமாக சேர்த்துருக்குறேங்க. பாருங்கள், தக்காளி நம்ம பொடியாக கட் பண்ணி போட்டதுனால ஓரளவுக்கு மசிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம இந்த காராமணி பருப்பையும் காயும் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கலாங்க. கலந்துட்டு நம்ம தேவையான அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்திக்கிறேங்க. நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திட்டேங்க. சேர்த்தி நல்லா கலந்துவிட்டு தேவையான அளவு இதில் தண்ணி ஊற்றிக்கலாங்க. நம்ம நல்லா அது முங்குற அளவுக்கு வேகறதுக்கு எல்லாம் தண்ணி வேணுங்க. அதனால் நான் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இன்னும் கொஞ்சம் நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. நான் கொஞ்சமாக ஒரு இந்த அளவுக்கு சேர்த்துனேங்க. திருப்பி அதே அளவுக்கு நான் சேர்த்திக்கிறேங்க. இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாங்க. கொதிக்கட்டுங்க. நல்லா கொதிச்சு முன்னாடி பார்க்கலாங்க. கொஞ்சமாக விளக்கெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. கிராமத்தில் விளக்கெண்ணெய் சேர்த்தாம எதுவுமே செய்ய மாட்டாங்க. அந்த காலத்தில் வந்து கிராமத்து ஸ்டைலில் எல்லா இதுக்குமே பருப்பு எல்லாம் எது வேக வச்சாலும் கொஞ்சமாக விளக்கெண்ணெய் சேர்த்திக்குவாங்க. ஆமாம், ஒரு 4 நிமிஷம் இருந்து திறந்து பார்த்து இன்னொரு தடவை கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், நல்லா கொதித்து தண்ணி ஓரளவுக்கு சுண்டி வந்திருக்குதுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுக்கலாங்க. ஓரளவுக்கு வெந்துருச்சுங்க. ஒரு 90% ஒரு 10 நிமிஷம் 10% மட்டும் வேகணுங்க. ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுக்கலாங்க நம்ம. பாருங்க, இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க நம்ம. நமக்கு நல்லா வெந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாங்க.
பாருங்கள், கிராமத்து ஸ்டைல் பச்சைக்காராமணி தண்ணி சாறு நம்மளுக்கு ரெடிங்க. பாருங்கள், சாதத்தோட கிராமத்து ஸ்டைலில் பச்சைக்காராமணி சாறு தண்ணி சாறு கலந்து சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ சுவையாக மணமாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலை நம்ம சந்திக்கலாங்க.